கடுமையான நிதி நெருக்கடியை நான் மாற வேண்டும், அதிலிருந்து விலக வேண்டும். கடுமையா நான் ஒரு பெரிய ஆசைப்படுறேன் சார், மிகப்பெரிய ஆசை எனக்கு, பதவி ஆசை, மிகப்பெரிய புகழ் ஆசை, கௌரவ ஆசை, இதெல்லாம் ஆசைப்படுறேன் சார். நிதி நெருக்கடி விலகணும், ஆசைகள் நடக்கணும். இப்படி மிகப்பெரிய பிம்பத்தை தனக்குத்தானே உருவாக்கி வைத்திருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து கிரக சேர்க்கை உங்கள் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. உங்கள் பிம்பம் நிச்சயமாக நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரிய போகிறது. இது ஒரு பெரிய வரலாறு. இந்த நிலை வந்து வரலாறு படைக்கக்கூடிய நேரம். உங்க ராசிக்கு நீசமான சுக்கிரன், உங்க ராசிக்கு அதிபதியான புதன், புரியுதுங்களா? இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க. உங்க ராசிக்கு பன்னெண்டாவது இடத்துக்கு அதிபதியான சூரியன், ராகு, சந்திரன், புதன் சந்திரனே பெரிய யோகம். அப்ப இந்த கன்னி ராசிக்கு நீங்க இப்ப போடுற பிளான் கரெக்ட். இதுக்கு முன்னாடி பத்து ரூபாயை விரயம் பண்ணியிருக்கலாம். யாருன்னு தெரியாம சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்லது எது தெரியல கெட்டது தெரியல சார், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன் சார்னுவாங்க. இப்ப நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கரெக்டு. முன்னாடி கடந்த விஷயத்தை விட்டுருவோம். இப்ப நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்றதாலும் காரியத்துக்காக செலவு பண்ற மாதிரி வரும். இப்ப நீங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டு, உங்களுக்கான பாதைகள் கரெக்டு, சில விஷயத்தை சரியாக உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். அப்படி ஒரு அற்புதமான தருணத்தை இந்த ஐந்து கிரக சேர்க்கை உங்களுக்கு கொடுக்குது. ஃபர்ஸ்ட் மென்டலி பிசிக்கலி உங்களுக்கு இருந்த ப்ராப்ளம் கிளியராக போகுது. சார் நான் வெளியில தான் சார் சிரிச்சேன், வெளியில தான் சார் நான் ரசிக்கிற மாதிரி இருந்தேன், உள்ளுக்குள்ள பல பிரச்சனையை சந்திச்சேன் சார். இதெல்லாம் ஏதாவது மாறுமா? மாறும். அதுதான் இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை. அதோட விளைவு உங்களுக்கு ஒரு மாற்றம், ஒரு நமக்கு உரிய ஒரு விஷயத்தை பெற முடியும். நான் உடல் நலம் ரொம்ப வெளியில எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை சார். இந்த முக்கியமா ஸ்டோன் ப்ராப்ளம், இடுப்பு எலும்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், வாயு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், தூக்கம் இல்லாத சூழ்நிலைகள், இந்த சூழ்நிலை முதல்ல மாறும் இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை. இதனால கன்னி ராசிக்கு தான் நல்ல பலம்.
முதல்ல தூக்கம் வேணும்ல சார். நான் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்க்கும்போது தூங்கலை சார், நிம்மதி இல்லை. அந்த நிம்மதியை அந்த அஞ்சு கிரக சேர்க்கை கொடுக்க போகுது. முதல்ல தூக்கத்தை கொடுக்கும், அடுத்தது பெயின் ரிலீஃப் ஆகும், அதான் ரெண்டாவது. பிசிக்கல் ப்ராப்ளங்கள் கிளியர் ஆகும். ஒரு மேஜரா ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தா கூட விலகிடும். ஹாஸ்பிட்டல்ல போய் பத்து நாள் தங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தா கூட நீங்கிடும். ஹாஸ்பிட்டல் ஒரு நெருக்கிட்டு வெளியே வந்துருவோம். நம்ம நினைச்சிருப்போம் இந்த பெயினை இப்படி சந்திக்க போறோம்னு தெரியலையேன்னு. சுவாமி அப்படியே உங்களுக்கு அழகா அனுகிரகம் பண்ணுவார். இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை. அதுல இன்னும் உங்களுடைய ஆரஸ்கோப்ல புதன் எப்படி இருக்காருன்னு கொஞ்சம் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்னா எலும்பு சம்பந்தமான ப்ராப்ளங்கள், நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்கள் சுத்தமா நமக்கு வராது. தேவையில்லாம போய் நம்ம இப்போதைக்கு பயந்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதோ, பயந்துகிட்டு நம்ம உடம்புக்காக எதையாவது இழுத்து விட்டுக்கிறதோ தேவையில்லை. இதுதான் முக்கியம். வயிறு உபாதைகள்ல பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் நீங்கும். ரொம்ப பெரிய அளவில் யோசிச்சிருப்பீங்க. இந்த அஞ்சு கிரகத்தோட சேர்க்கை உங்களை அப்படி ஈஸியா மாத்தி விட்டுரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல இது வரைக்கும் பார்க்காத ஒரு நிம்மதியை பார்க்க போறீங்க. ஆமா, உடம்பு நல்லா ஆயிடுச்சு, மன ரீதியாக நல்லா ஆயிட்டோம், பிசிக்கலி மென்டலி கிளியர் ஆகுறோம். மென்டல் சேலஞ்சுன்னு சொல்லுவாங்க சார். வெளியில உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, வெளியில இப்படி சொன்னாங்கல்ல, வெளியில சிரிச்சுக்கிட்டு இருந்தோம், உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருந்தீங்க. இப்போ அது மாறுது இல்லை. இதுதானே இந்த கிரக நிலைகள் நமக்கு ஏற்படுத்துது. இப்போ எப்பயுமே உங்களுக்கு சிரிப்பு தான், மகிழ்ச்சி தான். ரொம்ப நாளைக்கு பிறகு சந்தோஷங்கள் உங்களுக்கு அதிகரிப்பதற்கு இந்த ஐந்து கிரகத்தோட சேர்க்கை. பெஸ்ட் ஆஃப் லக், நல்ல நேரம், துவக்கம். உங்களுக்கு என்னுடைய அற்புதமான மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த கிரக நிலைகளுக்கு நீங்க செய்யறது என்ன? ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயரை வழிபாடு, வெத்தலை மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு போடுங்க. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும். கன்னிராசிக்காரர்களுக்கு வெத்தலை மாலை போடுங்க ஆஞ்சநேயருக்கு. உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்க ஆஞ்சநேயருக்கு அடிக்கடி போய். இப்போ உங்களுக்கு physically problem, mentally problem clear ஆகிடும். நல்ல மனிதர்கள் உங்களுக்கு சேருவாங்க. ஒரு பிரகாசமான பாதையில பயணிக்க போறீங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. வருமானம் உயரப்போகிறது. நிம்மதியா இருக்க போறீங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்குமே கிரகங்கள் காரணம். நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ மாறுது இல்லையா? என்ன காரணம்? கிரக நிலைகளுடைய மாற்றம். கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்தது. நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கிரகப்பெயர்ச்சி எல்லாம் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ஜோரா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போரா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில சில கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில தெரியும். நல்ல பரபரப்பா வாழ்க்கையில இயங்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சண்டை, சம சண்டை நாரும் வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு ஃபோன் தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஏண்டா இந்த ஃபோன் வந்தது, நம்ம ஏண்டா இந்த வார்த்தையை விட்டோம் அப்படின்னு. நல்ல பொசிஷன், நல்ல போர்ஷன், நல்ல க நல்ல லைஃப் போயிட்டு இருக்கும். பண நெருக்கடி வந்துடும். பணத்தினால பெரிய அளவில் ப்ராப்ளம் ஏற்படும், முடியாது. சில பேர்லாம் கடன் அடை கடனையே அடைக்க முடியாம இந்த உலகமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்குலாம் வரும். இதை விட என்னன்னா ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடல் நலங்கள்ல மிகப்பெரிய கோளாறு ஏற்படும். இப்போ இம்மிடியேட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஹாரோஸ்கோப் வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. எதுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்குறோம்னா, ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்குமே நீ இந்த நேரத்தில் இப்படி நடந்துக்கோ அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்றதுக்கு தான் ஹாரோஸ்கோப், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம விதியை முன்னெச்சரிக்கை இல்லை. இப்போ பிஸ்னஸ் இப்போ ஆரம்பி, ஒரு வேலையை விட்டு இப்போ நின்றுடாத, வேலையை விட்டு மாறாத, ஏதோ ஒன்று ஹாரோஸ்கோப்பில் அந்த அஸ்ட்ராலஜர் போய் சொல்லிடுவார். இந்த கிரக நிலைகளை வைத்து இதை நம்ம கேட்கணும். இதுதான். அப்ப நமக்கு நட்டமே வராது, பொருளாதார நட்டம் வராது, வீட்டில் நட்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. எது எது எந்தெந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்கிறத அஸ்ட்ராலஜி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.